எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
நகராட்சி நிர்வாகத்துறையில் ஊழல் நடந்தது குறித்த ஆதாரங்களை அமலாக்கத்துறை வழங்கியும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க மறுப்பதாக தமிழக பாஜக தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், நகராட்சி நிர்வாகத்துறையில் 1000 கோடி ரூபாய்க்கும் மேலாக ஊழல் நடந்தது குறித்த பல்வேறு ஆதாரங்களையும் விளக்கங்களையும் தமிழக காவல்துறைக்கு அமலாக்கத்துறை தெரியப்படுத்தியது. மேலும் இந்த விவகாரத்தில் FIR பதிந்து விசாரிக்குமாறு தமிழக காவல்துறையை அமலாக்கத்துறை கேட்டுக் கொண்டது. ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக எடுத்துக் கூறியும் தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது என்று நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் கழிவறைகள் கட்டுவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான ஒப்பந்த புள்ளிகளை கோருவதற்கு முன்னரே ஒப்பந்ததாரரை முடிவு செய்தது எப்படி, பணப்பரிமாற்றம் நடந்தது எப்படி என்பதை 252 பக்கங்களை கொண்ட ஆவணத்தின் மூலம் காவல்துறைக்கு அமலாக்கத்துறை தெளிவுபடுத்தியதாக நாராயணன் திருப்பதி குறிப்பிட்டுள்ளார். நகராட்சி நிர்வாகத்துறையில் வேலைக்கு பணம் வாங்கிய ஊழலை அமலாக்கத்துறை வெளிச்சம் போட்டு காட்டியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காவல்துறை அமைதி காப்பதாக நாராயணன் திருப்பதி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லாமல் பழிவாங்கும் நடவடிக்கையில் அமலாக்கத்துறை ஈடுபடுவதாக திமுக அரசு கூறுவது கண்டனத்திற்குரியது என்றும், பல்லாயிரம் கோடி ஊழல் குற்றச்சாட்டை மறைத்து விடலாம் என்று நினைக்கும் திமுக அரசு விரைவில் வீழும் எனவும் நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார்.